வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுண் குற்றால ரோடு தண்டியல் சாவடி தெருவில் யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ உச்சினிமாகாளியம்மன் திருக்கோவில் கொடை விழா இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று குடியழைப்பு விழா நிகழ்ச்சியில் இரவு ஒன்பது மணிக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜையும், இரவு பத்து மணிக்கு தீச்சட்டி வலம் வருதல், இரவு மெல்லிசை மற்றும் சிறப்பு மேளம் நடைபெற்றது. இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று கொடை விழாவில் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை பால்குடம், சிறப்பு மேளம் மற்றும் வில்லிசை, மதியம் பன்னிரண்டு மணிக்கு கொடை விழா, கும்பாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெற்றது. மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம், மாலை நான்கு மணிக்கு தாமிரபரணி நதிக்கரைக்கு சென்று கரகம் மற்றும் தீச்சட்டி எடுத்து வருதல், மாலை ஆறு மணிக்கு பொங்கல் விழா, இரவு வில்லிசை, இரவு பத்து மணிக்கு தீச்சட்டி வலம் வருதல், இரவு பன்னிரண்டு மணிக்கு வெண்கல தீச்சட்டி வலம் வருதல், அம்மனுக்கு சிறப்பு படையல் மற்றும் சாம படையல் மற்றும் சாம கொடை பூஜை நடைபெற்றது. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மஞ்சள் நீராட்டு விழாவில் இரவு ஏழு மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் பால் பொங்கலிடுதல், கரகாட்டம், மகுடம் மற்றும் நையாண்டி மேளத்துடன் கரகக்குடம் வீதி வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.